உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் மொழியோடு பேசுபவள். இன்றைக்கு நம்முடைய காணொலியில இலக்கிய வரலாறு என்கிற ஒரு பகுதியை குறித்து தாங்க இருக்க போகுது. இதற்கு முன்னாடி காணொலி நான் இலக்கண வரலாறு அப்படின்னு சொல்லி ஒரு காணொலியை போட்டிருந்தேன். ஏன் இன்னைக்கு இலக்கிய வரலாறு போட்டிருக்கேன் அப்படின்னா, தொடர்ந்து இப்ப முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான அறிவிப்பு வந்து வந்திருக்கின்ற இந்த வேளையில் எல்லாருமே அந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்காக படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, ரொம்ப ஆர்வத்தோட படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி படிக்கின்ற பொழுது கூட இலக்கியத்தையும் இலக்கணத்தையும் மாற்றி மாற்றி படித்தோம் என்றால் நமக்கு ஆர்வம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஒரே மாதிரியான தரவுகளை நினைவில் வைப்பதை காட்டிலும் கொஞ்சம் இலக்கணம் ஒரு நாள், இலக்கியம் ஒரு நாள் அப்படி மாற்றி படிக்கும்போது நமக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நினைவில் நிறுத்துவதற்கு என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையிலும், அதே போல நம்ம இளங்கலை இளம் அறிவியல் படிக்கக்கூடிய மாணவர்களும் இலக்கிய வரலாறும் படிக்கின்றார்கள், இலக்கண வரலாறும் படிக்கின்றார்கள். எனவே இரண்டிற்கும் ஏற்ற வகையில்தான் நம்ம காணொலி போடணும் அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில தாங்க நான் மாத்தி மாத்தி போடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தேன். அந்த வகையில நம்ம இன்னைக்கு இலக்கிய வரலாறை பார்க்க போறோம். இலக்கிய வரலாறு நம்ம சங்க இலக்கியம் அப்படின்றது நமக்கு நினைவுக்கு வரும் இலக்கியம்னு சொன்ன உடனே. அப்ப சங்க இலக்கியம்னா என்ன? பாட்டும் தொகையும் சேர்ந்த தொகுப்பை நம்ம சங்க இலக்கியம்னு சொல்றோம். பாட்டு என்றால் பத்து பாட்டு, தொகை என்றால் எட்டு தொகை இல்லையா? அதுல முதலாவதா இருக்கக்கூடிய இந்த எட்டு தொகை நூல்களுக்கான ஒரு சின்ன வரலாறு குறித்து தான் நம்ம இன்றைக்கு காணொலியில பார்க்க போறோம். அதற்கு முன்பாகவே சங்கத்தை பத்தி ஒரு மூன்று சங்கம் சொல்லுவோம் இல்லையா? முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். அந்த மூன்று சங்கத்திலையும் தோன்றிய நூல்கள் எது இது அப்படிங்கறத குறித்து பார்த்துட்டு பிறகு அந்த எட்டு தொகை நூல்கள்ல எத்தனை புலவர்கள் பாடி இருக்கிறாங்க, அதுல எவ்வளவு பாடல்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன அட்டவணையை நம்ம பார்த்துடலாம். வாங்க இப்ப இந்த மூன்று சங்க நூல்கள் எது எதுன்னு பார்த்துடலாம். முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். இந்த மூன்று சங்கத்துல தமிழ் இலக்கிய நூல்கள் தோன்றியது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதுல முதற் சங்க நூல்கள் எது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று பரிபாடல், இரண்டு முதுநாரை, மூன்று முதுகுருகு, நான்கு கலிரியாவிரை, ஐந்து அகத்தியம். இந்த ஐந்து நூல்களும் முதற் சங்கத்துல தோன்றியிருக்காங்க. நல்லா நினைவுல வச்சுக்கோங்க. ஏன்னா ஆஹ் இப்பெல்லாம் கேள்வி என்பது ரொம்ப எளிமையா கேட்கப்படுவதில்லை போட்டித் தேர்வுல. இதெல்லாம் ஒரு காலத்துல வந்து நமக்கு மேலோட்டமான எவ்வளவு பாடல் இருந்தது, பாடிய புலவர் யார், பாடல் எண்ணிக்கை எவ்வளவு, இப்படி எல்லாம் இருந்தது. இப்போ அதுல எண்ணிக்கையின் அடிப்படையில உள்ளுக்குள்ள போயிட்டு எத்தனை நூல்கள் இருக்கின்றது, வெண்பாவில நற்றிணை எத்தனாவது இடத்தை பெற்றிருக்கிறது, இந்த மாதிரியான ஆழமான கேள்விகள் கேட்கப்படுகிறது. அதற்காக உங்களுக்கு இந்த எண்ணிக்கை உதவும் என்பதற்காக தான் நான் இந்த எண்ணிக்கையை உங்களுக்கு இந்த கருப்பு நிறத்துல பயன்படுத்தி இருக்க பாருங்க. அப்ப முதற் சங்கத்துல தோன்றிய நூல்கள் மொத்தம் ஐந்து நூல்கள், அதுதான் நான் என்னென்னு சொன்னேன். அதே போல இடைச்சங்கத்துல பாத்தீங்கன்னா மொத்தம் பத்து நூல்கள் தோன்றி இருக்கு. என்னென்ன அந்த பத்து நூல்கள் அப்படின்னா, ஒன்று கலி, இரண்டு குறுகு, மூன்று வெண்தாலி, நான்கு வியாழ மாலை, ஐந்து அகவல், ஆறு அகத்தியம், ஏழு தொல்காப்பியம், எட்டு மாபுராணம், ஒன்பது பூதபுராணம், பத்து இசை நுணுக்கம் என்று சொல்லக்கூடிய இந்த பத்து நூல்களுமே இடைச்சங்க நூல்களாக கருதப்படுகிறது. அடுத்து கடைச்சங்கத்துல இருக்கக்கூடிய நூல்கள் எத்தனைன்னு பார்த்தோம்னா ஆறு நூல்கள் கடைச்சங்க நூல்களா இருந்திருக்கு. எது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று குறுந்தொகை, இரண்டு நெடுந்தொகை, மூன்று புறநானூறு, நான்கு அகத்தியம், ஐந்து நற்றிணை, ஆறு தொல்காப்பியம். இந்த ஆறு நூல்களும் கடைச்சங்க நூல்களா இருந்திருக்குது. நான் இந்த நெடுந்தொகை போட்டிருக்கிறது அகநானூறு, அது உங்களுக்கே தெரியும். அகநானூறுக்கு இன்னொரு பேரு நெடுந்தொகை நானூறுன்னு, அதனால நான் நெடுந்தொகைன்னு எழுதியிருக்கேன். ஆக மொத்தம் இந்த மூன்று சங்கத்திலையும் தோன்றி இருக்கக்கூடிய நூல்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது இதுல பாருங்க, திரு ரெண்டு இடத்துல வந்து ஒரே நூல் வந்திருக்கும். தொல்காப்பியம் பாத்தீங்கன்னா இடைச்சங்கத்திலையும் இடம்பெற்றிருக்கும், இங்க கடைச்சங்கத்திலையும் இடம்பெற்றிருக்கு. ஆக இப்படியாக இந்த முச்சங்க நூல்களை வந்து நம்ம பாகுபடுத்தி எந்தெந்த சங்கத்தில் என்னென்ன நூல்கள் தோன்றி இருக்கிறது என்பதை எளிமையாக நாம இந்த மாதிரி ஆஹ் எண் அடிப்படையில போட்டு வைத்துக் கொண்டோம் ஆனால் நமக்கு நினைவில் நிறுத்துவதற்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அடுத்ததான் இப்ப நம்ம எங்க பார்க்கணும் அப்படின்னா எட்டு தொகை நூல்கள், எட்டு நூல் இருக்கு இல்லைங்களா? அந்த எட்டு நூல்களை வந்து நம்ம மூன்றா பிரிக்கிறோம். அகநூல், புறநூல், அகப்புறநூல் என்று. அகநூல் என்று பார்த்தால் ஐந்து, புறநூல் என்று பார்த்தால் இரண்டு, அகப்புற நூல் என்று பார்த்தால் ஒன்று. ஆக மொத்தம் எட்டு நூல்கள். இந்த எட்டு நூல்களையும் அதாவது எட்டு நூல்கள் இருக்கின்றதுன்னு சொன்னோம் இல்லையா? இதுல மொத்த பாடல் எண்ணிக்கை எவ்வளவு, சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய பாடல் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஓரு பாடல்கள் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்து இந்த சங்க இலக்கியம் பாடிய புலவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்று எழுபத்து மூன்று நானூற்று எழுபத்து மூன்று புலவர்கள் பாடியிருக்காங்க. சரி, இந்த எட்டு தொகை நூல்களை பாடிய புலவர்களினுடைய எண்ணிக்கை, பாடல் எண்ணிக்கை, இது ரெண்டையும் உங்களுக்கு நான் ஒரே பார்வையில பார்க்கக்கூடிய வகையில உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். நல்லா கவனமா பாருங்க. குறுந்தொகை பாடிய புலவர் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா இருநூற்று ஐந்து புலவர்கள் பாடியிருக்காங்க. நற்றிணை பாடிய புலவர் எண்ணிக்கை நூற்று தொண்ணூத்தி இரண்டு. அகநானூறு பாடிய புலவர்களின் எண்ணிக்கை நூற்று நாற்பத்தி இரண்டு. ஐங்குறு நூறு பாடிய புலவரின் எண்ணிக்கை ஐந்து. கலித்தொகை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை ஐந்து. பதிற்று பத்து பாடிய புலவரின் எண்ணிக்கை எட்டு. புறநானூறு பாடிய புலவர்களின் எண்ணிக்கை நூற்று ஐம்பத்து ஏழு. பரிபாடல் பாடிய புலவர்களின் எண்ணிக்கை பதிமூன்று. இப்படி இந்த புலவர்களினுடைய எண்ணிக்கை வந்து நான் ஒரே நேர்கோட்டில் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த எட்டு தொகை நூல்களையும் பாடிய பாடல் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு? ஏன்னா இந்த பாடல் எண்ணிக்கையில நமக்கு கொஞ்சம் அப்பப்போ குழப்பங்கள் வரும். அதனால அதையும் இந்த நேர்கோட்டுல பாத்துடலாம் வாங்க. இப்ப குறுந்தொகையில பாத்தீங்கன்னா நானூத்தி ஒன்று கூட்டல் ஒன்றுன்னு போட்டிருக்க. அப்ப நானூத்தி இரண்டு பாடல். ஏன் அப்படின்னா பாடலே நானூற்று ஒண்ணு, கடவுள் வாழ்த்து அது ஒண்ணு தனி. அப்ப நானூறு நானூத்தி ஒண்ணு கூட்டல் ஒண்ணு நானூத்தி இரண்டு பாடல் இருப்பதாக சில இலக்கிய வரலாறு நூல்கள் குறிப்பிடுகிறது. இதுல இந்த முன்னூத்தி ஏழு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுன்னு போட்டிருக்கல, இது ரெண்டு பாட்டு வந்து நமக்கு கிடைக்கல, சிதஞ்சு போயிருக்கு. அதனால இப்போ கேள்விகள் எப்படி கேட்பாங்கன்னா பாடல் எண்ணிக்கையெல்லாம் தாண்டி இப்ப வந்து என்ன மாதிரி குறுந்தொகையில நானூறு பாடல்ல சிதைந்த நிலையில் இருக்கக்கூடிய அல்லது இல்லாமல் இருக்கக்கூடிய பாடல் எண்கள் எது எது அப்படின்னு கொடுத்துருவாங்க. இருநூத்தி ஏழு, இருநூற்று தொண்ணூத்தி ஒண்ணு, முன்னூற்றி ஏழு, முன்னூற்று தொண்ணூத்தி ஒண்ணு, ஆஹ் நூற்றி ஏழு, நூற்று தொண்ணூத்தி ஒண்ணு, இது போல ஒரே மாதிரியான எண்ணிக்கை உள்ள கொஞ்சம் வேறுபட்ட மாதிரி நமக்கு ஆப்ஷனலா கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு குழம்பிடும். அதனால நம்ம இதை அடையாளப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. முன்னூத்தி ஏழு, முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு என்ற இந்த இரண்டு பாடல்களும் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நற்றிணையில பாத்தீங்கன்னா நானூறு பாடல் கூட்டல் கடவுள் வாழ்த்து ஒன்று சேர்த்து நானூத்தி ஒண்ணு ஒரு பாடல். அப்ப நானூறு கூட்டல் ஒன்று. இந்த பிரிப்பு முறையை கூட சில நேரங்களில் கேள்வியாக கேட்டு விடலாம். ஏன்னா இருக்கிறதுல எப்படி நம்ம ஆழமா கேட்க முடியும் வினாக்களை அப்படிங்கறதுலதான் ரொம்ப கவனமா இருக்கிறாங்க டிஆர்பில வினா எடுக்கிறவங்க. அதனால நம்ம அதை அடையாளப்படுத்திக்கணும். எதெல்லாம் நானூத்தி ஒண்ணு கூட்டல் ஒண்ணுன்னு இருக்கு, எதெல்லாம் நானூறு கூட்டல் ஒண்ணுன்னு இருக்குன்ற அந்த அடையாளத்தோட நம்ம படிச்சு வச்சுக்கிட்டோம்னா நல்லது. அடுத்து அகநானூறுல பாருங்க நானூறு கூட்டல் ஒண்ணு. அப்ப நற்றிணையும் அகநானூறும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அதை நம்ம ஈஸியா மனசுல வச்சுக்கணும். அடுத்தது ஐங்குறு நூறு பாருங்க, மொத்தமே நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாடல் தான். ஏன்னா ரெண்டாவது பாடல் கிடைக்கலையா இல்லையா, அதனால நானூற்று தொண்ணூத்தி எட்டு கூட்டல் ஒண்ணு அப்படின்னு போட்டிருக்க. அடுத்து கலித்தொ கலித்தொகையில பாத்தீங்கன்னா மொத்தம் நூற்று ஐம்பது பாடல்னு சொல்லுவோம். அதுல நூற்று நாற்பத்தி ஒன்பது கூட்டல் ஒண்ணு, ஒண்ணு வந்து கடவுள் வாழ்த்து, கடவுள் வாழ்த்து சேர்த்துதான் இதுல நூற்று ஐம்பது பாடல். அடுத்ததா பாத்தீங்கன்னா பதிற்று பத்து, பதிற்று பத்துல எண்பது பாடல் இருக்கின்றது. இந்த கூட்டல் ஆறுன்னு போட்டிருக்க பாருங்க, இது எதுக்குன்னா பிற்சேர்க்கையாக சேர்க்கப்பட்ட பாடல் அப்படிங்கிற ஒரு கருத்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து புறநானூறுல பாத்தீங்கன்னா முன்னூற்று தொண்ணூத்தி ஒன்பது கூட்டல், மொத்தமே நானூறு பாடல் தான். அதுல முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாடல் கூட்டல் கடவுள் வாழ்த்து ஒரு பாடல் சேர்த்து மொத்தம் நானூறு. அப்ப முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கூட்டல் ஒன்றுன்னு இருக்கு. அடுத்து பரிபாடல்ல பாத்தீங்கன்னா இருபத்தி இரண்டு பாடல்கள்.
ஆக இந்த பாடல் எண்ணிக்கை இதை ஏன் நான் இப்படி உங்களுக்கு வரிசைப்படுத்தி கொடுத்திருக்கிறேன்னா, எது நானூறுக்கு மேல இருக்கு, எது நானூறு கரெக்டா இருக்கு, எது நானூறுக்கும் குறைவா இருக்கு, அந்த எண்ணிக்கை வந்து உங்களுக்கு நன்றாக தெரிய வேண்டும் என்பதற்காக தான். இந்த பிளஸ் ஒண்ணுன்னு போட்டிருக்கிறதுக்கெல்லாம் கடவுள் வாழ்த்து இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம அடையாளப்படுத்தி வச்சுக்கணும். இன்னும் அடுத்த ஒரு படி போய் இந்த ஒண்ணெல்லாம் எந்தெந்த கடவுளை பத்தி பேசியிருக்கிறாங்க அதை நம்ம அடுத்த காணொலியில கட்டாயம் அடுத்தடுத்த காணொலிகள்ல இதனை தொகுத்தவர் தொகுப்பித்தவர், எதுக்கு தொகுத்தவர் தொகுப்பித்தவர் ரெண்டும் இருக்குது, எதுக்கு இல்லாம இருக்குது, அதே போல இந்த ஒன்று கடவுள் வந்து எந்தெந்த நூலுக்கு என்னென்ன கடவுளை பேசி இருக்கிறாங்கிறத குறித்து அடுத்த காணொலியை நம்ம பார்க்கலாம். ஆஹ் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம நிறைய காணொலிகளை போட்டுக்கிட்டே வரோம். ஆஹ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணி ஆதரவு கொடுக்க மாட்டீங்க. மறக்காம இந்த காணொலியை பார்த்த பிறகாவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். நான் இதே போல தொடர்ந்து இந்த தேர்வு நோக்கத்துக்காக அடுத்தடுத்த காணொலிகளை இலக்கணமும் இலக்கியமும் மாத்தி மாத்தி போடலாம்னு முடிவு செஞ்சிருக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்த நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம்.